இந்த சகோதரரும் ஒரு நல்ல கேள்விதான் கேட்டிருக்கிறாரு. அதாவது நம்ம நாட்டில் அல்ல உலகத்துல ஷாபி ஹனபி என்ற மதுஹபுகளை சேர்ந்தவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அதிகமான பேர் இதை பின்பற்றும் பொழுது அவங்க எப்படி குர்ஆன் ஹதீஸுக்கு முரண்படுவதாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது இவருடைய கேள்வி. இதுல முக்கியமா இது வந்து நிறைய பேரை தடுமாற்றத்தில் ஆக்கக்கூடிய ஒரு போக்கு. இது என்னன்னு கேட்டா, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறுபடுத்துவதற்கு அதிகமான பேர் எங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் எங்க இருக்கிறாங்கன்னு பாக்குறதுக்கு பாருங்க, இது ஒரு தப்பான ஒரு அணுகுமுறை. திருமறை குர்ஆனை நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அதிகமான பேர் ஒரு பக்கம் இருக்கிறார்கள் என்பதை காரணம் காட்டி ஒன்றை நியாயப்படுத்துவதை அல்லாஹ் வந்து கடுமையா பல இடங்கள்ல கண்டிக்கிறான். திருமறை குர்ஆன்ல இந்த அதிகமான பேரை பின்பற்றுவது, அதிகமான பேருடைய வழி சரியா இருக்கும் நினைப்பது தவறு என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. திருமறை குர்ஆன்ல அதிகமான மனிதர்கள் அதிகமான பேர் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறார்கள், நம்பிக்கை கொள்றவங்க கம்மியாகவும் நம்பிக்கை கொள்ளாதவங்க அதிகமாகவும் இருக்கிறாங்க என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. இது குர்ஆன் அருளப்பட்ட காலத்துக்கு மட்டுமில்லை, கியாம நாள் வரைக்கும் இதான் நிலைமை. ஏன்னா ஒரு காலத்திலையும் நம்பிக்கை கொள்ளக்கூடியவங்க மெஜாரிட்டி ஆக மாட்டாங்க. அறுநூறு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா முன்னூத்தி இருபத்தி அஞ்சு கோடி பேர் நம்பிக்கை கொண்டவர்கள் ஆக மாட்டாங்க. பெரும்பாலானவர்கள் வந்து நம்பிக்கை கொள்ளாதவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று திருக்குர்ஆன் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு எட்டு, பதிமூணு ஒன்னு, பனிரெண்டு நூத்தி மூணு, பதினொன்னு பதினேழு, ரெண்டு நூறு, இருபத்தாறு அறுபத்தி ஏழு, இருபத்தாறு நூத்தி மூணு, இருபத்தாறு நூத்தி முப்பத்தி ஒன்னு, இருபத்தாறு நூத்தி முப்பத்தி ஒன்பது, இருபத்தாறு நூத்தி ஐம்பத்தி எட்டு, இருபத்தாறு நூத்தி எழுபத்தி மூணு, இருபத்தாறு நூத்தி தொண்ணூறு, முப்பத்தி ஆறு ஏழு, நாற்பது ஐம்பத்தி ஒன்பது ஆகிய வசனங்கள்ல எல்லாம் மனிதர்கள்ல நிறைய பேர் நம்பிக்கை கொள்ளாதவங்களா இருப்பாங்க, நம்பிக்கை கொண்டவங்க குறைவா தான் இருப்பாங்க என்ற கருத்தை அல்லாஹ் வந்து உலகத்துக்கு சொல்றான். அப்ப மெஜாரிட்டி போறது தப்பா இருக்குன்னு வழங்குதுல, அதிகமான பேர் இருக்காங்க என்பதற்காக ஒரு சித்தாந்தம் சரின்னு சொன்னா நம்பிக்கை கொள்ளாம இருக்கிறது தான் சரின்னு ஆயிரும். அதனால அது ஒரு தவறு. அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் நன்றி செலுத்தாதவர்கள் என்று வேறுபடுத்தும் பொழுது அதிகமானவங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த, மெஜாரிட்டி மக்கள் வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது இல்லை என்று ரெண்டு இருநூத்தி நாற்பத்தி மூணு, பத்து அறுபது, பன்னிரெண்டு முப்பத்தி எட்டு, இருபத்தி ஏழு எழுபத்தி மூணு, நாற்பது அறுபத்தி ஒன்னு ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மெஜாரிட்டி மக்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி கூட செலுத்த மாட்டாங்களாம். அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், அதிகமான மக்கள் வந்து பாவம் செய்யறவங்களா இருப்பாங்க, பாவம் செய்யாதவர்கள் குற்றவாளிகளா இல்லாதவர்கள் ரொம்ப குறைவா தான் இருப்பாங்களே தவிர நிறைய பாவிகள் தான் உலகத்துல ஜாஸ்தியா இருக்கிறாங்க என்ற கருத்தையும் அல்லாஹ் மூணாவது அத்தியாயம் நூத்தி பத்துலையும், அஞ்சாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலையும், ஏழாவது அத்தியாயம் நூத்தி ரெண்டாவது வசனத்திலையும், ஒன்பதாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதிகமான மக்களுக்கு புத்தியே கிடையாது, விளங்கவே மாட்டேங்கிறாங்க என்று சொல்றதை புரிஞ்சுக்கிற மாட்டாங்க இல்லையா? புரிஞ்சுக்கிறதுல கூட தப்பு செய்வாங்களாம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், பின்பற்றுவது, நடக்கிறது, ஏற்றுக்கொள்வது ரெண்டாவது விஷயம். எவ்வளவு அற்புதமான தத்துவங்களை எடுத்து வைத்தால் கூட ஏத்துக்கிட்டவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு கேட்டா குறைவா தான் இருப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டவங்க அக்ஸருஹும் லா யாக்கிலூன், அதிகமான மக்கள் விளங்க மாட்டேன் என்கிறார்கள். சொல்ற செய்தி என்ன சொல்றாங்க என்பதை காது கொடுத்து வாங்காம ஒன்னோட ஒண்ணு பேசுறாங்க இல்லையா? இது இப்படி செய்யறவங்க ஜாஸ்தியா இருப்பாங்களாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அக்ஸருஹும் லா யாக்கிலூன், அதிகமான மக்கள் வந்து விளங்காதவர்களாக இருக்கிறார்கள் என்று அஞ்சு நூத்தி மூணுலையும் இருபத்தி ஒன்பது அறுபத்தி மூணுலையும் நாற்பத்தி ஒன்பது நாலுலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அதிகமான மக்கள் அறிவினர்களாகத்தான் இருப்பார்கள், அறிவே இருக்காது. விளங்க அதாவது அரிய, அதாவது சொல்வதை விளங்கிக் கொள்வது ஒண்ணு, சுயமா விளங்கிக் கொள்றது இருக்கு பாருங்க, அந்த மாதிரி அறிவு உள்ளவங்களா இருப்பாங்களான்னு கேட்டா அக்ஸருஹும் லா யஅலமுன், அதிகமான மக்கள் அறியாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்ற கருத்தை வந்து பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆறு முப்பத்தி ஏழு, ஏழு நூத்தி முப்பத்தி ஒன்னு, ஏழு நூத்தி எண்பத்தி ஏழு, எட்டு முப்பத்தி நாலு, பத்து ஐம்பத்தஞ்சு, பனிரெண்டு இருபத்தி ஒன்னு, பனிரெண்டு நாற்பது, பனிரெண்டு அறுபத்தெட்டு, பதினாறு முப்பத்தி எட்டு, பதினாறு எழுபத்தஞ்சு, பதினாறு நூத்தி ஒன்னு, இருபத்தொன்னு இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு அறுபத்தொன்னு, இருபத்தெட்டு பதிமூணு, இருபத்தெட்டு ஐம்பத்தி ஏழு, முப்பது ஆறு, முப்பது முப்பது, முப்பத்தொன்னு இருபத்தஞ்சு, முப்பத்தி நாலு இருபத்தெட்டு, முப்பத்தாறு முப்பத்தாறு, முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது, நாற்பது ஐம்பத்தி ஏழு, நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தஞ்சு இருபத்தி ஆறு, ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி, இவ்வளவு வசனங்கள்லையும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா நிறைய பேர் ஒண்ணுமே புரியாது, அறியாதவங்க அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். அதிகமான மக்கள் வெறும் ஊகத்தையே பின்பற்றுகிறார்கள் என்று பத்தாவது அத்தியாயம் முப்பத்தாறு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதிகமான மக்கள் ஈமான் கொண்டிருந்த அல்லாஹ் நம்பி இருந்தா கூட இணை கற்பித்தவர்களாகத்தான் நம்புகிறார்கள் என்று சொல்லி பனிரெண்டு நூத்தி ஆறுலையும் முப்பது நாற்பத்தி ரெண்டுல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதாவது அதிகமான மக்கள் வந்து ஜின்னு சைத்தான்களை தான் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களே தவிர அல்லாஹ் நம்ப மாட்டேங்கிறாங்க என்று சொல்லி முப்பத்தி நாலு நாற்பத்தி ஒண்ணுல சொல்லி காட்டுகிறான். அதிகமான மக்கள் நிராகரிப்பவர்களாக இருக்கிறார்கள் என்று பதினாறு எண்பத்தி மூணுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி சத்தியத்தை இதுதான் தெரிஞ்ச பிறகு ஏத்துக்கிறவங்க ஜாஸ்தியா இருப்பாங்களா, ஏத்துக்கொள்ளாதவங்க ஜாஸ்தியா இருப்பாங்களான்னு பார்க்கும் பொழுது அதிகமான பேர் வந்து ஏத்துக்கிறாம தான் இருப்பாங்க. அக்தருஹும் லில் ஹக்கு காரிஹூன், ஹக்க வந்து வெறுக்கக்கூடியவர்களா தான் இருக்கிறாங்க அதிகமான மக்கள் அப்படின்னு சொல்லி நாற்பத்தி மூணு எழுபத்தி எட்டு, இருபத்தி ஏழு எழுபது இதெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது முடிவாக அல்லாஹ் ஒண்ணு சொல்றான், நபிகள் நாயகத்துக்கு சொல்றான், வயின் துத்தி அக்ஸர மன் ஃபில் அர்லி, இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள்ல மெஜாரிட்டி மக்களை நீங்கள் பின்பற்ற ஆரம்பித்தீர்களானால் யுதில்லுக அன் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு உங்களை கெடுத்து விடுவார்கள் என்று ஆறாவது அத்தியாயம் நூத்தி பதினாறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால அதிகமான பேரை பற்றி அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட் இதுதான் என்றும் போது நம்ம அதுக்கு எதிரான ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது. அதிகமான மக்கள் ஷாஃபில இருக்கிறாங்களா, அதிகமான மக்கள் அப்படி நான் கேட்கிறேன். இந்த சித்தாந்தம் சரின்னு வைத்துக் கொண்டீர்களே ஆனால் அவங்க நாளும் ஒன்றுபட்டிருந்துமே. இப்ப அதிகமான மக்கள் ஷாபி, ஹனபி, மாலிகி, ஹம்பலி. சரி, அதிகமான பேர் என்பதற்காக இந்த சித்தாந்தம் சரி என்று சொன்னா இந்த நாலுல வந்து ஹனபி ஜாஸ்தியா இருக்குதுல, மூணு பேர் கலைச்சிட்டு அலுப்பு செஞ்சிட வேண்டியதானே? ஏன் அவங்க அது மெஜாரிட்டிங்கிற காரணத்தை காட்டக்கூடியவங்க அப்ப ஏன் நாளா கிடக்குறாங்க? நாலுல எடுத்துக்கிறா மாலிகி கம்மியா இருக்கிறாங்க, ஹம்பலி கம்மியா இருக்கிறாங்க, ஷாபி கம்மியா இருக்கிறாங்க, ஹனபி வந்து அதிகமா இருக்கிறாங்க. அதிகமான பேர் வந்து ஹனபியா இருக்கிறதுனால, இந்தியாவுல இருக்கிறதுனால, இந்தியா உலகத்துல பெரிய நாடா இருக்கிறதுனால இந்தியாவும் பாகிஸ்தான் ஹனபிகள் இருக்கிறாங்க. அதுலயே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது கோடி ஓடியாந்துருது. அந்த மாதிரி அதிகமான பேர் வந்து உங்களுக்கு இங்க ஹனபிகளா இருக்கிறதுனால அப்ப ஷாபி, மாலிகி, ஹம்பல்லாம் கலைச்சிட்டு அலுப்பு சேர்ந்துட வேண்டியதானே? அதிகமான பேர் இருக்கிறதெல்லாம் ஒரு ஆதாரமா அது நம்ம அப்படி பார்க்க கூடாது. ஷாபியா இருந்தாலும் சரி, ஹனபியா இருந்தாலும் சரி, அது எது ஜாஸ்தின்னு நீங்க பார்க்காம சொல்ற செய்திக்கு குர்ஆன்ல இருந்து ஆதாரத்தை காட்டுறாங்களா, யார் காட்டினாலும் ஏத்துக்கிட்டு போங்க. சொல்ற செய்திக்கு ஹதீஸ்ல இருந்து ஆதாரம் காட்டுறாங்களா, ஏத்துக்கிறங்க. ஹதீஸ் குர்ஆன் ஆதாரம் இல்லாம அவங்களா ஏதாவது சொன்னாங்கன்னு சொன்னா ஏத்துக்கிறாங்க. இதுதான் ஒரு ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய அணுகுமுறையா இருக்க வேண்டும்.